தமிழினம் தன்னுடைய நீண்ட நெடிய வரலாற்று ஓட்டத்தில் இதுவரை கண்டிராத பெரும் பகை, தீரா பகை, தீர்க்கப்பட வேண்டிய பகை திராவிடன் தெலுங்கன் கருணாநிதி என்று சொல்லித்தான் என்னுடைய உரையை தொடங்குவேன். கருணாநிதி எது செய்தாலும் அங்கே ஒரு சூழ்ச்சி வஞ்சகம் இருக்கும். எனவே ஒரு வீரியமான சமூக விடுதலை போரை தொடங்க வேண்டிய தேவை ஒரு கட்டாய நிலைக்கு தமிழ் சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இடஒதுக்கீட்டு சிக்கல். இதில் திருமாவளவன் சிக்குவார் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வந்தோம். இன்றைக்கு திருமாவளவன் அம்பலப்பட்டு போயிருக்கிறார். தெலுங்கர்களுக்கு ஆதரவாக நின்று தமிழினத்திற்கு தொடர்ந்து துரோகம் செய்கிற திருமாவளவன் இன்றைக்கு உள் ஒதுக்கீடு என்கிற அந்த சூழ்ச்சி வலைக்கு கருணாநிதிக்கு துணை போனதுடைய விளைவாக தான் தமிழின துரோகி என்பதை அவர் இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கிறார். அவர் இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கிறார். இந்த உள்ஒதுக்கீடு என்பது சட்டத்திற்கு புறம்பானது. இந்த உள்ஒதுக்கீடு என்பது சமூக நீதிக்கு புறம்பானது. குறிப்பாக கருணாநிதி தெலுங்கு மயமாக்கக்கூடிய திட்டம், எல்லா துறைகளிலும் தெலுங்கர்கள் கோலோச்ச வேண்டும், இதுதான் கருணாநிதியுடைய திட்டம். தமிழ்நாட்டில் தெலுங்கர் ஆட்சி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் சீமான் வரலாறு பேசிவிட்டார். விஜயநகர பேரரசில் ஆட்சி காலத்தில் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள் இந்த அருந்ததியர்கள் என்று சொன்னதற்கு கொதித்தெழுகிறான். ஊர் ஊராக அவருடைய உருவப்படத்தை கொளுத்துகிறான். என்னடா உனக்கு தெலுங்கன் என்று சொல்லுவதற்கு கூட ஏன் தயக்கம்? ஏன் உன்னுடைய இனத்தை மறைக்கிறாய்? தமிழன் என்றாலும் தமிழன் சொல்லிட்டு போ, ஆனால் ஆதி தமிழன் என்பது அகம்பாதம். இன்னைக்கு திருநெல்வேலிக்கு வாரோம், எத்தனையோ அடையாள அழிப்புகள். நீண்ட நாளுக்கு பின்னாடி திருநெல்வேலி மண்ணுக்கு வாரேன். இங்க பார்க்கிறேன் அழகான பேருந்து நிலையம். பேரை பார்த்தா பெரியார் ராமசாமி நாயக்கருடைய பேரு, பாண்டியர் பெயர் தாங்கி நிற்கக்கூடிய பேருந்து நிலையம் இன்றைக்கு எவனே தெரியாத ராமசாமி நாயக்கர் ஒரு தெலுங்கருடைய பெயரை தாங்கி நிற்கிறது என்பது இதைவிட இந்த பாண்டியர் மரபுக்கு, இந்த சமூகத்திற்கு அவமானம், இழுக்கு எதுவும் இல்லை. எல்லாவற்றிலும் அடையாளத்தை இழக்கிறோம், உரிமையை இழக்கிறோம். இப்படியாக தொடர்ந்து நாம் வந்து இழந்துகிட்டு இருக்கிறோம்.
அடுத்தபடியாக அருமையான கருத்துக்களை இந்த சகோதரர் எடுத்து கூறினார். அவர் சொன்னது போல நியாயமாக ஒத்துக்கொண்டார். எனது கமிட்டிக்கு அண்ணன் அவர் போயிருக்கிறாரு, அவருக்கு புரியலை, யாருக்குமே புரியாமல் இருந்தது. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, மூன்று விழுக்காடு அவங்க சமூக விளிம்பில் இருக்கிற எந்திரிச்சு போகட்டும் எந்திரிச்சு வரட்டும் சொல்லித்தான் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் நூறு சதவீதம் இடஒதுக்கீடு அவர்கள் சென்றடையுது என்று தெரிந்த பிறகுதான் வலிக்குது. எனக்கு ரொம்ப பரிதாபம். நான் ஒரு இரண்டு நாளைக்கு முன்னால் கூட ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். இரண்டு நாளுக்கு முன்பு ஒரு கோச்சிங் சென்டர் போயிருந்தேன். இந்த பிள்ளைங்கெல்லாம் படிச்சது படிச்சுட்டு நம்ம நம்ம பிள்ளைங்க எல்லாமே தேவேந்திர உலக சமூகத்தை சேர்ந்த பிள்ளைங்கெல்லாம் பாவம் முட்டி முட்டி படிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க. காலைல சாப்பிட்டுச்சுங்களோ சாப்பிடலையோ கிராமத்துலேருந்து சாப்பாடு போட்டதை தூக்கிட்டு டிஃபன் பாக்ஸில் அடைச்சிட்டு வந்து அங்கே முட்டி படிச்சுட்டு கிடக்குதுங்க. நான் சொன்னேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறீங்களம்மா, உங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாமல் போயிடுச்சாம்மா, நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம் எடுத்து சொல்ல போகிறதுக்கு பரிதாபமாக இருக்குது. எதுக்கு படிக்கிறான்னு உங்களுக்கு தெரியல, வேலைக்கு போக முடியாதுன்னு உங்களுக்கு தெரியல, எந்த வேலைக்கும் போக முடியாது, நூறு பர்சன்ட் போக முடியாது. ஆனால் அதுவுமே எதுவுமே தெரியாமல் அந்த பிள்ளைங்க இந்த கோச்சிங் சென்டரில் போய் பார்த்தீங்கன்னா கிராமத்துல இருந்து அவங்க அப்பா அம்மா நிலத்துல வந்து பாடாப்பட்டு உழுது பிறக்கி ஏதாவது காதில் கம்பல் அடகு வச்சு கொண்டு கொண்டு நீங்கள் இந்த கோச்சிங் சென்டரில் கொண்டு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்தை கொண்டு அகாடமியில் கொண்டு சுரேஷ் அகாடமி அந்த ராய் அகாடமின்றான் எல்லாத்துலையும் கொண்டு சேர்த்துட்டு என்ன பயன்? வேலை வாய்ப்பு எங்கே இருக்குதுங்கிறது தெளிவுபடலை, அவங்களுக்கு புரியப்படலை, புலப்படவில்லை. எல்லா எல்லா பெண்களுக்கு அதை படிக்கிற இளைஞர்களுக்கு புரிஞ்சா தமிழ்நாடு சுடுகாடா மாறிவிடும் என்று ஸ்டாலின் எச்சரி அரசுக்கு எச்சரிக்கை விரும்புகிறேன். ஒருத்தருக்கு தெரியாம இருக்கிறாங்க அந்த பிள்ளைகள்லாம், இளைஞர்கள் என்ன நடக்குது தெரியாம இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் சுடுகாட்டு அனுப்பிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும். பரிதாபமா இருக்கிற இளைஞரோட நினைப்பு நிலைமை நிலைமையை பார்த்தீங்கன்னா. அதோட இந்த ஆர்ப்பாட்டத்தில் அடுத்தபடியாக கண்டன உரையாற்றுவதற்கு ஆ இல்லை பேச பேச அவர் பேசட்டும் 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 பேசட்டும். மருதநில தலைவர் மற்றும் நிறுவன மள்ளர் மீட்புக் களம் என்னுடைய சகோதரர் செந்தில் மள்ளர் அவர்களை கண்டன உரையாற்றுவதற்கு உங்கள் முன் அழைக்கிறேன்.
பாண்டியர் தலைநகரான நெல்லை மண்ணில் அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை நீக்க கோரி மாவீரன் சுந்தரலிங்கனார் பேரவை மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மாரியப்ப பாண்டியன் அவருடைய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக அக்கறையாளர்கள் அத்துணை பேருக்கும், எமக்கு முன்பாக உரை நிகழ்த்தி உரை நிகழ்த்திய அன்பிற்குரிய அண்ணன் தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வியனரசு அவர் உள்ளிட்ட அத்துணை உறவுகளுக்கும் நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் தமிழர் குடிகள் கூட்டமைப்பின் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன்மார்கள் சொன்னார்கள், தொடக்கத்திலே இது பற்றிய புரிதல் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் நான் தொடர்ந்து இந்த நெல்லை மண்ணிலே முழங்குகிற போது எப்போது பேசுகிற பேச்சும் தமிழினம் தன்னுடைய நீண்ட நெடிய வரலாற்று ஓட்டத்தில் இதுவரை கண்டிராத பெரும் பகை, தீரா பகை, தீர்க்கப்பட வேண்டிய பகை திராவிடன் தெலுங்கன் கருணாநிதி என்று சொல்லித்தான் என்னுடைய உரையை தொடங்குவேன். கருணாநிதி எது செய்தாலும் அங்கே ஒரு சூழ்ச்சி வஞ்சகம் இருக்கும். கருணாநிதியும் கருணாநிதி கற்றுக் கொடுத்த திராவிட கட்சியும் திமுகவும் எது செய்தாலும் அங்கே தமிழினம் தலை தூக்க முடியாத ஒரு முட்டுக்கட்டையை, ஒரு அரசியலை அவர்கள் முன்வைப்பார்கள். அது அவருடைய இயல்பு. அவர்கள் விழிப்பாக இருக்கிறார்கள். நாம் தான் விழிப்படையாமல் இன்றைக்கு விழித்துக் கொண்டிருக்கிறோம். விழிப்படையாமல் நாம் இன்றைக்கு விழித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் மொத்தம் ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நான்கு பேர் என்று அறிக்கை சொல்லுகிறது. அந்த கணக்கெடுப்பில் மள்ளர்களுடைய எண்ணிக்கை என்பது வெறும் இருபத்தி மூன்று லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு என்று கணக்கிலே குறித்து வைத்திருக்கிறார்கள். இது சத்தியமாக உண்மையான கணக்கெடுப்பு அல்ல. இதை எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசு என்ன சொன்னாலும் அதை ஏற்கக்கூடிய மனநிலையில் நாம் இருக்கிறோம். அரசு சரியாக சொல்லும் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஒரு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு பேர் என்று அறிக்கை சொல்லுகிறது. ஆனால் அதில் பள்ளர்கள் எத்தனை பேர், பறையர்கள் எத்தனை பேர், சக்கிலியர்கள் எத்தனை பேர் என்று அங்கே பிரித்து காட்டவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்னில் பிரித்து காட்டிய இவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பை இன்றைக்கு வரைக்கும் அதை வந்து பாகுபடுத்தி காட்டவில்லை. இதிலேயே சூழ்ச்சி இருக்கிறது. எனவே இந்த இரண்டாயிரத்தி ஒன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அருந்ததியர்களுடைய மக்கள் தொகை என்பது பதினெட்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழாம். அதாவது தேவேந்திர குல வேளாளர்களுடைய மக்கள் எண்ணிக்கை இருபத்தி மூன்று லட்சத்தி சொச்சம், அருந்ததியருடைய மக்கள் தொகை எண்ணிக்கை பதினெட்டு லட்சத்தி சொச்சம். எங்கே இருக்கிறார்கள் இந்த நாட்டிலே? எங்கே இருக்கிறார்கள்? இவர்களிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொன்னால் இவர்கள் எப்படி சரியாக நடத்துவார்கள்? எனவே ஒரு வீரியமான சமூக விடுதலை போரை தொடங்க வேண்டிய தேவை ஒரு கட்டாய நிலைக்கு தமிழ் சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இடஒதுக்கீட்டு சிக்கல். இந்த சிக்கலை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் மள்ளர் மீட்பு களம் தொடர்ந்து எழுதியும் பேசியும் இயங்கியும் அதனை எதிர்த்து வருகிறது. அரசு ஊழியர்களுக்கு, கல்வியாளர்களுக்கு கூட அந்த இடஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய சிக்கலை பற்றிய புரிதல் இல்லாதனுடைய வெளிப்பாடுதான் இங்கே ஒரு மாணவர் புரட்சி வெடிக்கவில்லை, இங்கே ஒரு அரசு ஊழியர் புரட்சி வெடிக்கவில்லை, இங்கே ஒரு கல்வியாளர்கள் புரட்சி வெடிக்கவில்லை. மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடித்திருக்க வேண்டும். ஏனால் அத்தகைய சூழ்ச்சியை இந்த உள்ஒதுக்கீட்டில் கருணாநிதி செய்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு மூணு விழுக்காடு உள்ஒதுக்கீடு என்பது அவர்களுடைய அன்றைக்கு எடுத்த கணக்கெடுப்பின் அடிப்படையிலே பதினேழு புள்ளி ஏழு விழுக்காடு, மூன்று விழுக்காடு என்பதற்கு மக்கள் தொகை பதினேழு புள்ளி ஏழு விழுக்காடு என்று கணிக்கப்படுகிறது. மீதம் எண்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி நாலு விழுக்காடு தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் ஏனைய சமூகமும் இருக்கிறது. பதினைந்து புள்ளி ஏழு விழுக்காட்டிற்கும் வந்து மூணு விழுக்காடு உள்ஒதுக்கீடு என்றால் எண்பத்தி நான்கு விழுக்காடு மக்கள் தொகை கொண்ட பறையர்களுக்கும் பள்ளர்களுக்கும் பதினாறு புள்ளி பத்து விழுக்காடு நீங்கள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இது கணக்கு, இது புள்ளி விவரம். ஆனால் நீங்கள் அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் பார்த்தால் கூட அருந்ததியர்களுக்கு ஒன்னு புள்ளி ஒன்பது விழுக்காடு தான் வர வேண்டும். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்னு புள்ளி ஒன்பது விழுக்காடு தான் நீங்கள் சொல்லுகிற கணக்கெடுப்பின்படி வழங்க வேண்டும். ஆனால் மீதி ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு நீங்கள் தேவேந்திர குல வேளாளருடைய உரிமையை, நீங்கள் பறையர் சமூகத்தினுடைய உரிமையை பறித்து கொடுத்திருக்கிறீர்கள். இதில் திருமாவளவன் சிக்குவார் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வந்தோம். இன்றைக்கு திருமாவளவன் அம்பலப்பட்டு போயிருக்கிறார். தெலுங்கர்களுக்கு ஆதரவாக நின்று தமிழினத்திற்கு தொடர்ந்து துரோகம் செய்கிற திருமாவளவன் இன்றைக்கு உள் ஒதுக்கீடு என்கிற அந்த சூழ்ச்சி வலைக்கு கருணாநிதிக்கு துணை போனதுடைய விளைவாக தான் தமிழின துரோகி என்பதை அவர் இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கிறார். அவர் இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கிறார். மூன்று விழுக்காடு போக பதினைந்து விழுக்காடு அந்த உள் ஒதுக்கீட்டிலும் அண்ணன் சொன்னார், அந்த நாகை மகேசா அவன் ஏதோ கொதிக்கிறான் பதினஞ்சுக்குள்ள, அதாவது பதினைந்து விழுக்காட்டில் இருந்து பள்ளர்களும் பறையர்களும் மூணு விழுக்காட்டுக்குள்ள போகலாம்னு ஒரு அயோக்கியத்தனத்தை பேசுறான். உண்டா இல்லையா? பேசியிருக்கிறான், நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் அப்படியெல்லாம் அல்ல. தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் அந்த மூணு விழுக்காட்டிற்குள் ஒருபோதும் போக முடியாது. ஆனால் அருந்ததியர்கள் இந்த பதினைந்துக்குள் வரலாம் என்பதுதான் கருணாநிதியுடைய சூழ்ச்சி. இதை இதை எமது தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். பறையர் சமூகம் கிளர்ந்தெழ வேண்டும். திருமாவளவன் போன்ற சமூக விரோதிகளை தூக்கி எறிய வேண்டும். அதே போல தேவேந்திர குல வேளாளர்களும் இந்த உள் ஒதுக்கீட்டுக்கு எதிராக களத்திலே நிற்காத, குரல் கொடுக்காத சமூக விரோதிகளை தூக்கி வீச வேண்டும். அது எவராக இருந்தாலும் சரி, அவர்களை தூக்கி வீசவில்லை என்றால் அடுத்த தலைமுறைக்கான உரிமைகள் முற்றுமுழுதாக பறிக்கப்பட்டு நாம் சொந்த மண்ணில் அகதிகளாக ஆக்கப்படுவோம் என்கிற எச்சரிக்கையை அந்த வேளையிலே நான் உணர்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த உள்ஒதுக்கீடு என்பது சட்டத்திற்கு புறம்பானது. இந்த உள்ஒதுக்கீடு என்பது சமூக நீதிக்கு புறம்பானது. குறிப்பாக கருணாநிதி தெலுங்கு மயமாக்கக்கூடிய திட்டம், எல்லா துறைகளிலும் தெலுங்கர்கள் கோலோச்ச வேண்டும், இதுதான் கருணாநிதியுடைய திட்டம். தமிழ்நாட்டில் தெலுங்கர் ஆட்சி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா துறைகளிலும் தெலுங்கர்கள் ஆதிக்கம் பெற்றிருக்கிறார்கள். எனவே முழுமையாக அடித்தட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களையும் நாம் வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற அந்த சூழ்ச்சி தான் உள்ஒதுக்கீட்டில் சுழற்சி முறை, ரோஸ்டர் சிஸ்டம். அது உள்ஒதுக்கீடு என்பது ஆபத்தானது என்பதை விட அதில் இருக்கக்கூடிய சுழற்சி முறை மிக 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 ஆபத்தானது. தனி ஒதுக்கீடு என்றால் கூட சிக்கல் இல்லை, தனி ஒதுக்கீடு என்றால் கூட அதுல வந்து சிக்கல் இல்லை. இன்னைக்கு வந்து ஆதி தமிழராம் கருணாநிதியுடைய சூழ்ச்சியை பாருங்கள். அருந்ததியர்களை, தெலுங்கர்களை நாங்கள் எதிரிகளாக பார்க்கவில்லை. இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் அருந்ததியர்களுக்கு ஒரு அரணாக இருக்கக்கூடிய ஒரே சமூகம், அருந்ததியர் சமூகத்திற்கு அரணாக இருக்கக்கூடிய ஒரே சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான். தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இல்லை என்றால் அருந்ததிகள் தென் தமிழகத்திலே வாழவே முடியாது. இதை பற்றிய உணர்ச்சி நடுநிலை நக்கிகள், போராட்டம் போராளிகள் என்று சொல்லக்கூடிய புடுங்கிகள் ஒருவேளை இதை பத்தி பேச மாட்டான், ஒருவேளை இதை பத்தி பேச மாட்டான். அருந்ததி சமூகத்துடைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அந்த உழைக்கும் மக்களுக்கும் அரணாக இருக்கக்கூடிய ஒரே சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். ஆனால் அருந்ததியர்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய திராவிட கைக்கூலிகள், திராவிட எடுபிடிகள் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக அருந்ததியர்களை நிறுத்துகிற போக்கு என்பது, தமிழ் தேசிய அரசியலுக்கு அருந்ததியர்களை எதிராக நிறுத்துகிற போக்கு என்பது அந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும். இதை அனைவரும் பதிவு செய்து கொள்ளுங்கள், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய பாதிப்பை தமிழ் தேசிய விடுதலை போர் நடக்கிற போது மிகப்பெரிய பாதிப்பை அருந்ததியர்களை முன்னிறுத்தி அவர்கள் பலியாக்க காத்துக் கொண்டிருக்கிறது திராவிடம். எனவே நீ வந்து ஆதி தமிழர்னு சொல்ற, தமிழ் புலின்னு சொல்ற, யாரோடு நிக்கணும்? தமிழர்களாகி எங்களோடு நிக்கணும். தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமானோடு நிற்கணும். நீ எங்க போய் நிக்கிற? திராவிடத்துக்கு கவுட்டுக்கு அடியில போய் நிக்கிற, இருந்துகிட்டு தமிழ் புலின்ற, வீட்டுல தெலுங்கு பேசுற, ஆதி தமிழர். ஆதி தமிழர் நீ என்றால் அப்ப நாங்கள்லாம் யாரு? நாங்கள்லாம் யாரு? இது அகம்பாதம் தானே உனக்கு? அந்த மக்களை அடி இழுத்து விடுகிற வேலை தானே, கொழுப்பு திமிரு தானே. பேசுனா நாங்க அதான் சொல்றோம், நாங்கள் ஒருபோதும் அருந்ததியர் சமூகத்திற்கு எதிராக நிற்கப் போவது கிடையாது. அந்த சமூகத்தை, அந்த சமூகத்தின் மீது நாங்கள் அன்பு கொண்டிருக்கிறோம். அவர்களை நாங்கள் அரவணைத்து அரணாக நிற்கிறோம். அந்த உழைக்கும் மக்களை நாங்கள் நேசிக்கிறோம். நீங்க இது கழுகுமலையிலே பார்க்கலாம். என்னுடைய ஊர்ல அந்த மக்களுக்கு நான் தான் என்னுடைய பகுதியில் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், அவர்களுக்கு அரணாக இருக்கிறேன். இதை போலதான் தமிழகம் முழுவதும் தேவேந்திர குல வேளாளர் அந்த சமூகத்துக்கு அரணாக இருக்கிறான். ஆனால் நீ இங்க பண்ணுகிற அட்டூழியங்கள், அக்கிரமங்கள், வெறுப்பு அரசியல். யார் சொல்றா? திருமாவளவன். தமிழ் தேசியம் என்று அண்ணன் சீமான் பேசுவது வெறுப்பு அரசியலாம். ஏய், நீ தமிழ் புலி என்றும் ஆதி தமிழர் என்றும் பேசுவது வெறுப்பு அரசியலா? இப்படி என்ன அரசியல்? இன்றைக்கு உன்னை அருந்ததியர் சமூகத்தை நேசிக்கக்கூடிய சமூகங்கள் முதல் கொண்டு இந்த ஆதி தமிழர் என்கிற சொல்லாலும் தமிழ் புலி என்கிற சொல்லாலும் உங்களை வெறுக்கிற நிலையை உருவாக்கியது கருணாநிதியும் திருமாவளவனும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களுக்கு எதிராக எங்கே ஒரு அரசியலை உருவாக்கலாம், தமிழர்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம் என்று தவறாக கருதி கொண்டு அந்த சமூகத்தை பலியாக்கக்கூடிய தலித்திய சூழ்ச்சிக்கு, திராவிட சூழ்ச்சிக்கு அருந்ததியர் சமூகம் அகப்பட்டுவிடக் கூடாது என்கிற எச்சரிக்கையும் அந்த சமூகத்திற்கு நாங்கள் இந்த வேளையிலே முன்வைக்கிறோம். உங்களுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். உங்களுக்கான ஆறு விழுக்காடு கூட நீங்கள் பெற்று போராடி பெறுங்கள். ஆனால் கருணாநிதியுடைய சூழ்ச்சிக்கு பலியாகாதீர்கள், திருமாவளவனுடைய சூழ்ச்சிக்கு பலியாகாதீர்கள், அருந்ததியர்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அல்லக்கைகளுடைய சூழ்ச்சிக்கு நீங்கள் பலியாகி விடாதீர்கள் என்று அந்த மக்களை நாங்கள் அன்போடும் பண்போடும் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு அண்ணன் சீமான் வரலாறு பேசிவிட்டார். விஜயநகர பேரரசில் ஆட்சி காலத்தில் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள் இந்த அருந்ததியர்கள் என்று சொன்னதற்கு கொதித்தெழுகிறான். ஊர் ஊராக அவருடைய உருவப்படத்தை கொளுத்துகிறான். என்னடா உனக்கு தெலுங்கன் என்று சொல்லுவதற்கு கூட ஏன் தயக்கம்? ஏன் உன்னுடைய இனத்தை மறைக்கிறாய்? தமிழன் என்றாலும் தமிழன் சொல்லிட்டு போ. ஆனால் ஆதி தமிழன் என்பது அகம்பாதம். அது வந்து அது திராவிடத்தினுடைய வழிகாட்டல். அந்த வழிகாட்டல் அந்த சமூகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதை புரிஞ்சுக்கோங்க. நான் தமிழன்கிறதுனால நான் தமிழன், நீ தெலுங்குன்னா தெலுங்கு. இதுல மறுபடியும் மறைக்கிறதுக்கு நீ தமிழனா வாழ போறியா? வாழ்ந்துக்கோ. நீ வீட்டுல தெலுங்கு பேசுவ, நாலு பேர் கூடுற இடத்துல எல்லாம் தெலுங்கு பேசுவ. ஆனால் நீ வந்து ஆதி தமிழர், தமிழ் புலி, இதெல்லாம் புலிகளை கொச்சைப்படுத்துகிற இந்த வேலையெல்லாம் நிறுத்திட்டு அருந்ததியர்கள் என்று நீங்கள் அடையாளப்படுத்த விரும்புகிறீர்கள், வரவேற்கிறோம். நீங்கள் அருந்ததியர்களாக எழுச்சி கொள்ளுங்கள். இந்த நாட்டிலே இந்த நிலத்திலே இருக்கக்கூடிய உரிமைகளுக்கு நீங்கள் போராடுங்கள். அதற்கு உங்களோடு சேர்ந்து போராடுவதற்கு தேவேந்திர குல வேளாளரும் தமிழ் சமூகம் கைகோர்த்து களத்திலே நிற்கும். அதை விட்டுவிட்டு அகம்பாத அரசியலை, அக்கிரம அரசியலை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் எச்சரிக்கையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு திருநெல்வேலிக்கு வாரோம். எத்தனையோ அடையாள அழிப்புகள். நீண்ட நாளுக்கு பின்னாடி திருநெல்வேலி மண்ணுக்கு வாரேன். இங்க பார்க்கிறேன் அழகான பேருந்து நிலையம். பேரை பார்த்தா பெரியார் ராமசாமி நாயக்கருடைய பேரு, பாண்டியர் பெயர் தாங்கி நிற்கக்கூடிய பேருந்து நிலையம் இன்றைக்கு எவனே தெரியாத ராமசாமி நாயக்கர் ஒரு தெலுங்கருடைய பெயரை தாங்கி நிற்கிறது என்பது இதைவிட இந்த பாண்டியர் மரபுக்கு, இந்த சமூகத்திற்கு அவமானம், இழுக்கு எதுவும் இல்லை. எல்லாவற்றிலும் அடையாளத்தை இழக்கிறோம், உரிமையை இழக்கிறோம். இப்படியாக தொடர்ந்து நாம் வந்து இழந்துகிட்டு இருக்கிறோம்.
தேவேந்திர அதாவது பறையர் சமூகத்தை மட்டுமல்ல ஆதி திராவிடங்கிற அடையாளம், தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இன்னைக்கு ஆதி திராவிடர் அடையாளம் தான். நாம் தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை பெற்றால் கூட ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர், இதுதான் சாதி சான்று பல இடங்களிலே வழங்கப்படுகிறது. ஆனால் தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததியர்களுக்கு ஆதி தமிழர் என்கிற முத்திரை எவ்வளவு பெரிய, இதுதான் திராவிட சூழ்ச்சி, இதுதான் திராவிட வஞ்சகம். எனவே திராவிடத்தை ஒழிக்காமல், தமிழ் நிலத்திலிருந்து சுவடு தெரியாமல் அழித்தொழிக்காமல் நாம் எந்த உரிமையும் இந்த மண்ணிலே நிலைநாட்ட முடியாது. நாம் எந்த மண்ணிலும் இந்த இந்த நிலைமையை வந்து நம்ம வந்து மாற்றி அமைக்கவே முடியாது. மாவீரன் சுந்தரலிங்கா குடும்ப குடும் குடும்பனார் பெயரை தாங்கிய அண்ணன் அண்ணனுடைய அந்த மக்கள் இயக்கம் நீங்க வாழேந்திய வேண்டிய, நாங்கெல்லாம் கருத்தியலில் ஆயுதம் அறிவாயுதத்தை ஏந்திக்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் இந்த தமிழ் சமூகம் ஆயுதம் ஏந்தக்கூடிய நிலையை நோக்கி திராவிடம் நம்மை தள்ளி கொண்டிருக்கிறது.